குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நோய்க்கு நோ என்ட்ரி. நம்ம வந்து இன்றைக்கு நாம் வந்து நம்ம இப்போ அடுத்தது ரொம்ப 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 இது பண்ணுறது வந்து கிருஷ்ண ஜெயந்தி, கோகுலாஷ்டமி, ஸ்ரீ ஜெயந்தி, கிருஷ்ண ஜெயந்தி என்கின்றது. அதற்கு பிறகு வந்து நாம் வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலம், அதாவது வருடத்திற்கு 4 முறை மட்டுமே வரும். ஆவணி 1, ஆவணி 1, மாசி 1, கார்த்திகை 1, வருடத்திற்கு 4 முறை மட்டுமே வரும் விஷ்ணுபதி புண்ணிய காலம். நம்ம வந்து அடுத்தது இதுக்கு நமக்கு நமது வெற்றியை தரும், வாழ்க்கையில் வெற்றியை தரும் விஷ்ணுபதி புண்ணிய காலம். ஆவணி 1, வைகாசி 1, ஆவணி 1, கார்த்திகை 1, மாசி 1, வருடத்திற்கு 4 முறை மட்டுமே விஷ்ணுபதி புண்ணிய காலம் வரும். அது இப்போ நம்ம அதற்கு பிறகு வெள்ளிக்கிழமை, ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை வந்து, ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை வந்து திருக்கணிதப்படி கோகுலாஷ்டமி, அதாவது கிருஷ்ண ஜெயந்தி. நமக்கு கிருஷ்ண ஜெயந்தி, கோகுலாஷ்டமிங்கிறது, ஸ்ரீ ஜெயந்திங்கிறது ஒன்று அஷ்டமி திதி இருக்கணும், ரோகிணி நட்சத்திரம் இருக்கணும். அதற்கு பிறகு வந்து இது எப்படி நாம் ஒரு செய்கின்ற வழக்கமோ அந்த மாதிரி இருக்கும். மூன்றுமே நமக்கு சேர்ந்து வரணும். அஷ்டமி திதி, ரோகிணி நட்சத்திரம், இது ஜெயந்தி, கோகுலாஷ்டமி, கிருஷ்ண ஜெயந்தி, அவருடைய பிறந்த தினமும் நமக்கு வரணும். அதனால் மூன்றும் சேர்ந்து வருகின்ற அந்த ஒரு இதை வந்து நம்மளால் இது பண்ண முடியாது. அதனால் கோவில்களில் எல்லாருமே வாக்கியப்படி தான் எல்லா பூஜை விதிமுறைகளும் நடக்கும். அப்போ காலண்டரில் போட்டிருக்கிறது வாக்கியப்படி சனிக்கிழமை. சரி, சனிக்கிழமை நமக்கு வந்து என்ன நேரத்தில் கோகுலாஷ்டமி படைக்கலாம்? ஒரு அவருக்கு பிடித்த ஒரு பலகாரங்கள், தயிர், மொத்தத்துக்கு தயிர், மோர், வெண்ணெய் தான் அவருக்கு ரொம்ப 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 பிடித்தமானது. சீடை, மெயினாக சீடை, முறுக்கு, இதெல்லாம் தான் அதிரசம், இதெல்லாம் வச்சு நம்ம படைக்க போகிறோம். அதனால் நம்ம வந்து ஆவணி 1ஆம் தேதி நம்ம வந்து வெள்ளிக்கிழமை நம்ம என்ன நேரத்தில் பூஜை போடலாம். அதற்கு முன்னாடியே நமக்கு வந்து 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நமது இந்திய சுதந்திர தினம், நம்மளுடைய சுதந்திர தினம் வருது அன்னைக்கே. என்னைக்கு? வெள்ளிக்கிழமை.
அதனால் நாம் வந்து இவ்வளவு விசேஷங்கள் இருக்குது இப்பொழுது வருகின்ற ஒரு இது. சரி, வெள்ளிக்கிழமை என்ன நேரத்தில் பூஜை போடலாம் சுவாமிக்கு அப்படிங்கும்போது காலை 9:15 டு 10:15, மாலை 4:45 டு 5:45. இது வந்து அதாவது வெள்ளிக்கிழமை கிருஷ்ண ஜெயந்தினாவே நம்ம ஈவினிங் தான் நம்ம கொண்டாடுவோம். ஆனால் திருக்கணிதப்படி வெள்ளிக்கிழமை வருது, வாக்கியப்படி சனிக்கிழமை. சனிக்கிழமை காலையில் 7:45 டு 8:45, மாலை 4:45 டு 5:45 நம்ம பூஜை போடலாம். நீங்கள் சாயங்காலம் எந்த நேரத்தில் குழந்தைங்கள கூப்பிட்டு நம்ம விசேஷமாக போட்டு அந்த கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடுறதுங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு இதுதான். அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை சுதந்திர தினம் என்று வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் 15 நமது சுதந்திர தினம். அன்றைக்கு வந்து வெள்ளிக்கிழமையே வருது. நமது பாரத திருநாடு சுதந்திரம் பெற்ற தினம். சரி, வெற்றி வாழ்க்கையில் வெற்றியை தரும் ஆவணி 1 ஞாயிற்றுக்கிழமை விஷ்ணுபதி புண்ணிய காலம். அன்னைக்கு ஸ்ரீ சனி ஜெயந்தியும் இருக்குது. அதனால் நம்ம வந்து இதை ரொம்ப விசேஷமான வாழ்க்கையில் நம்ம இது ஸ்ரீஹரி ஸ்ரீஹரி வியாழக்கிழமை நாம் இன்றைக்கி வந்து லக்ஷ்மி குபேர பூஜையும் செய்வோம் நாம், இல்லைங்களா? நாம் இன்றைக்கி வியாழக்கிழமை லக்ஷ்மி குபேர பூஜை செய்வோம். மகாலட்சுமியே எங்கள் மகாலட்சுமியே, மகாலட்சுமியே எங்கள் மகாலட்சுமியே, லக்ஷ்மி குபேர பூஜை செய்யும் எங்கள் மகாலட்சுமியே, மகாலட்சுமியே எங்கள் மகாலட்சுமியே.
மகாலட்சுமியே எங்கள் லக்ஷ்மி குபேர பூஜை செய்வோம் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், வியாழக்கிழமை வியாழக்கிழமை இன்று அது. மகாலட்சுமியே எங்கள் மகாலட்சுமியே மூட்டு வலி மூலிகை பவுடர் பாருங்கள். 200 ரூபாய்க்கும் கொடுப்போம், 500 ரூபாய்க்கும். உங்களுக்கு எது தேவையோ வேணுங்கிறத கேட்டு வாங்கிக்கலாம். வேணும்னா மூட்டு வலி மூலிகை பவுடர். மகாலட்சுமியே எங்கள் மகாலட்சுமி. ஒவ்வொரு வியாழக்கிழமையுமே நம்ம மாலை வந்து லக்ஷ்மி குபேர பூஜை செய்வோம். மகாலட்சுமியே எங்கள் மகாலட்சுமியே நோய்க்கு நோய் என்று. இது யார்? அமுத கலசத்தோடு இருக்கிற தன்வந்திரி பகவான். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். மகாலட்சுமியே எங்கள் மகாலட்சுமியே, மகாலட்சுமியே எங்கள் மகாலட்சுமியே. நமக்கு இப்போ கோகுலாஷ்டமி, சுதந்திர தினம், விஷ்ணுபதி புண்ணிய காலம் இத்தனை இருக்குது. மகாலட்சுமியே ஸ்ரீஹரி மூட்டுவலி மூலிகை, மூட்டுவலி மூலிகை தைலம், மூலிகை பவுடர். மகாலட்சுமியே எங்கள் மகாலட்சுமியே, மகாலட்சுமியே எங்கள் மகாலட்சுமியே, மகாலட்சுமியே எங்கள் மகாலட்சுமியே. செல்வம் வேணும் இல்லைங்களா? நம்ம டெய்லியுமே லக்ஷ்மிக்கு நினைத்து செல்வத்தை அள்ளி கொடுக்கும் லக்ஷ்மி, ஸ்ரீ வேங்கட பெருமான், திருவேங்கடமுடி, எல்லா தெய்வமுமே ஒன்று தான். எந்த தெய்வத்தை விரும்புகிறீங்களோ அந்த தெய்வத்தை நினைத்து ஒரு இது. மகாலட்சுமியே எங்கள் மகாலட்சுமியே, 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 மகாலட்சுமியே எங்கள் மகாலட்சுமியே. பாற்கடலை கடைகின்ற பொழுது அமுத கலசத்தை அமுத கலசத்தோடு இருக்கின்ற தன்வந்திரி பகவான். ஸ்ரீஹரி ஸ்ரீஹரி மகாலட்சுமியே எங்கள் மகாலட்சுமியே, மகாலட்சுமியே எங்கள் மகாலட்சுமியே, மகாலட்சுமியே எங்கள் மகாலட்சுமியே, மகாலட்சுமியே எங்கள் மகாலட்சுமியே. கடன்கள் கஷ்டங்கள் தீரணும், உடம்புல நோய் நொடி இல்லாமல் இருக்கணும். இது ரெண்டு தான் நமக்கு தேவை. அதுதான், வேறு என்ன வேணும் நமக்கு? இன்னை என்னோடய விலாக்ஸ் NS விலாக்ஸில் இன்றைக்கி நம்ம மூட்டு வலி மூலிகை பவுடர் ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் தரேன், நல்ல தகவல் தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குறேன் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. நாம் எல்லாம் கிருஷ்ண பகவான் கிருஷ்ண ஜெயந்திக்கு ரெடி ஆகிக்கிட்டு இருக்கிறோம். சுதந்திர தினம், விஷ்ணுபதி புண்ணிய காலம், கொடிமர வழிபாடு, 27 பூக்கள் கொண்டு போய் நாம் பெருமாள் கோவிலில் வழிபாடு பண்ணுறது நைட் 1:30 மணிலேருந்து காலை 10:30 வரைக்கும் இருக்கின்றது. ஞாயிற்றுக்கிழமை, ஆவணி 1ஆம் நாள். வருடத்திற்கு 4 முறை மட்டுமே வரும் விஷ்ணுபதி புண்ணிய காலம். மகாலட்சுமியே எங்கள் மகாலட்சுமியே மகா. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். எல்லாரையும் சப்போர்ட் பண்ணுங்கள், NS VLogsஐ சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், போதும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நன்றி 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 நன்றி.